அடச்சே, இந்த காத்தடி காலத்துல தான் தெருவெல்லாம் ரோடு போடணுமா? பாரு, வீடு பூரா தூசி.
ஆமாங்க, கூட்ட கூட்ட மண்ணு வந்துகிட்டே இருக்கு.
டேய் சக்கரை, சக்கரை, டேய் டேய் சக்கரை,
இதோ வந்துட்டேன்.
டேய் என்னடா?
ஐயா, சும்மா கீழே விழுந்தா எப்படி இருக்கும்னு பார்த்தேங்க.
ஓ அப்படியா, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கியா, ஆனா அங்கங்க வலிக்குது.
உன்னை வச்சு சோறு போறதே பெருசு, உனக்கு மருத்துவ செலவும் பண்ண வச்சிடாத.
டேய் வீடெல்லாம் ஒரே தூசியா இருக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டியாடா? சொன்னாதே செய்வியா?
ஐயா, இந்த தூசியெல்லாம் எனக்கு ஒரு தூசி மாதிரிங்கய்யா. இப்ப பாருங்க,
டேய் டேய் என்னடா பண்ற?
தூசிய துரத்தி விடுறேம்மா. அப்படியே துண்டால தட்டி தட்டி அந்த ஜன்னல் பக்கமா துரத்தி விடுறேம்மா.
டேய் எல்லா தூசியும் என் மூக்குல தான்டா போகுது.
இத்துணூண்டு மூக்குக்குள்ள எவ்வளவு தூசிங்க போக போகுது.
டே டே டேய் இருடா, என்னை சாகடிக்கிறியேடா.
டேய் சக்கரை, ஃபர்னிச்சர் எல்லாம் தொடச்சு விட்டுடு, தண்ணி ஊத்தி தள்ளி விடுடா.
இப்படி கரெக்டா சொன்னா செய்வேம்மா. வேலை வாங்க தெரியாத முதலாளி.
என்னடா முணங்குற?
வேலை செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன்னு சொன்னேன் முதலாளி.
உனக்கு யாரு சர்க்கரைன்னு வேறு வச்சானோ ஒரு நாளைக்கு கட்டெரும்பெல்லாம் சேர்ந்து உன்னை தூக்கிட்டு போக போகுது.
கடிக்காம தூக்கிட்டு போனா பரவாயில்ல முதலாளி, கடிச்சா வலிக்கும்.
சுப்பா அம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
என்னங்க? டேய் சொன்ன மாதிரி செய், இதோ வந்துடுறேன்.
அம்மா என்ன சொன்னாங்க? ஆ, ஃபர்னிச்சர் எல்லாம் தொடச்சி விட சொன்னாங்க. அப்புறம் தண்ணியை ஊற்றி தள்ளி விட சொன்னாங்க. மொத தண்ணியை ஊற்றிக்குவோம். தண்ணியை ஊற்றியாச்சு. அம்மா வந்த உடனே தள்ளி விட வேண்டியதான். வாவ், எவ்வளோ ஜாலியான வேலை.
டேய் சக்கரை, என்னடா வீடு பூரா தண்ணி காடா இருக்கு, பைப் எதுவும் உடைஞ்சிருச்சா?
அம்மா வந்துட்டீங்களா? உங்களை தள்ளி விடுறதான் பாக்கி, மிச்சம் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
என்ன தள்ளி விடுறியா?
ஆமாம்மா, நீங்க தான் தண்ணியை ஊற்றி அதில் தள்ளி விட சொன்னீங்க.
டேய் டேய் என்னடா தள்ளி விடுற? டேய், தண்ணி ஊத்தி விளக்கு மாத்துல வெளியே தள்ளி விட சொன்னேன், நீ என்னைய தள்ளி விட பாக்குற?
ஓ அப்படிங்களா?
போடா முட்டா பயலே, விளக்கு மாத்த எடுத்து தண்ணியெல்லாம் வெளியே தள்ளி விடு. இன்னொரு தடவை இந்த மாதிரி முட்டாள்தனமா செஞ்ச வீட்டை விட்டு போக சொல்லிடுவேன்.
ஐயையோ வேண்டாமா, உங்களை விட்டா எனக்கு யாருமா இருக்கா?
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? பார்க்கவே முடியல.
கொரோனா வந்தாலும் வந்தது, வெளியே தலை காட்ட முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதா போச்சு.
அப்ப நீங்க கொரோனால சாகலையா? வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் எப்படியோ கொரோனா வந்துருமாமே, நான்லாம் தப்பிச்சிட்டேன்.
டேய் சக்கரை, முட்டாள்தனமா பேசாதடா. போடா போய் இவங்களுக்கு டீ போட்டு கொண்டு வாடா மடப்பயலே.
சரி ஐயா. ஐயா பிளாக் டீயா கிரீன் டீயாங்கய்யா?
ஆ, ஒயிட் டீ,
ஒயிட் டீனா?
பால் போட்ட டீடா.
சரிங்க ஐயா. ஐயா சக்கரை போட்டா போடாமையாங்கய்யா?
சக்கரை போட்டதாண்டா, சீக்கிரம் போட்டு கொண்டு வா.
சரிங்கய்யா. ஐயா சீம சக்கரையா நாட்டு சக்கரையாங்கய்யா?
என்ன சீமை சக்கரையா?
அதாங்கய்யா சீனியா நாட்டு சக்கரையான்னு கேட்டேன்.
ஜீனி தாண்டா, சீக்கிரம் போட்டு கொண்டு வா.
சரிங்கய்யா.
எதுக்குங்க வேண்டாம், நாங்கள் போகும்போது எங்கேயாவது குடிச்சிட்டு போயிடுறோம்.
சார் நல்ல டீ கடையா நான் சொல்கிறேன், நேராக போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா மரண விலாசம் இருக்கும்.
என்ன மரண விலாசா?
அதுக்கு பக்கத்தில் மக்கள் டீ கடை இருக்கும். பஜ்ஜி வடையெல்லாம் சூடாக இருக்கும், அங்கே சாப்பிடுங்க.
டேய், எங்களுக்கு போற மாதிரி டீ போட்டு கொண்டு வா போ. எப்ப பார்த்தாலும் எடக்கு பேசிக்கிட்டு போ.
இப்படி கரெக்டாக சொன்னா செய்வேம்மா. ஐயா டீ கொட்டிருச்சா? ஒன்றும் தப்பில்லை, இந்தாங்க இந்த பிஸ்கட் அதில் தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
டேய் முதல்ல உள்ள போடா. இதை பாரு, இனிமேல் யார் வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப மரியாதையா நடத்தணும், புரியுதா?
புரியுதுங்கய்யா.
என்ன புரியுது?
மரியாதையாக நடத்தணும்.
எங்க அப்பா காலத்துல இருந்து எங்க வீட்டில் வேலை செய்கிறான், வெளியே துரத்தி விடவும் முடியல.
பரவாயில்ல, சில பேர் அப்படித்தான், அவங்கள மாற்றவே முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும்.
அதை ஏன் கேக்குறீங்க? வீட்டை கூட்டி விட சொன்னோன்னா வீட்டை கூட்டி அப்படியே விட்டுருவான், குப்பையை அள்ள மாட்டான். டீயும் பிஸ்கெட்டும் கொண்டு வானா டீக்குள்ள பிஸ்கெட்டை போட்டு கொண்டு வருவான்.
அப்படியா? எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க.
ஓகே ஓகே, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அப்போ நாங்கள் வரோம். இல்லை இல்லை போகிறோம்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஏங்க, மதுரைக்கு உங்க ஃப்ரெண்ட் மேரேஜுக்கு போகணும்ல, நேரமாச்சுங்க.
ஆமாம்மா, கிளம்பலாம்.
டேய் சக்கரை.
சொல்லுங்கம்மா.
சக்கரை, வீட்டை பத்திரமா பாத்துக்க. யாரு வந்தாலும் மரியாதையா நடத்தணும். இப்ப பண்ண மாதிரி கூத்து பண்ணாத. என்ன புரியுதா?
புரியுதுங்கய்யா.
என்ன புரியுது?
மரியாதையா நடத்தணும். என்ன மாடியில சத்தம் கேக்குது? ஒருவேளை முதலாளி தான் மாடியில ஏறி குதிச்சு வராரோ? கதவை தட்டி இருப்பாரு, நம்ம தான் தூங்கிட்டோமே. ஒருவேளை ஹெலிகாப்டர்ல வந்து மாடியில இறங்கி இருப்பாரோ? போய் பார்க்கலாம். எங்க யாருங்க நீங்க? மாஸ்க்லாம் போட்டிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, என் நைன்டி ஃபைவ் மாஸ்க் கிடைக்கல, அதான் இதை போட்டு வந்தோம்.
இருந்தாலும் இந்த மாஸ்க் கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கு.
ஆமாம், இந்த வீட்டு ஓனரு?
அவரு கல்யாணத்துக்கு போனது தெரியாம நீங்க வந்துட்டீங்களா? நான் ஒரு மடைய உங்களை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். உட்காருங்க உட்காருங்க.
இல்லை இல்லை, நாங்கள் நாளைக்கு வரோம்.
ஆ, அது எப்படி? எங்க முதலாளி வரவங்கள மரியாதையா நடத்த சொன்னாரு.
டேய், இவன் இன்னும் லூஸாக இருப்பானோ?
ஏங்க நீங்க ரெண்டு பேர் தானா இல்ல வேற யாராவது வருவாங்களா?
நாங்கள் மட்டும்தான். ஏன், என்ன செய்ய போகிறீங்க?
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு டீயா காப்பியா?
டீயெல்லாம் வேணாம்.
ஆ, அது எப்படி? எங்க முதலாளி வரவங்கள அன்பா மரியாதையா நடத்த சொன்னாரு.
சரி சரி, டீயே கொண்டு வா.
பால் டீ நாட்டு சக்கரை இதுதான் எங்க முதலாளி போட்டு தர சொல்லியிருக்காரு. அதுதான் போடுவேன். உங்களுக்கு ஓகேவா?
டீயெல்லாம் வேணாம். நீங்கள் பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி இருக்கீங்க. அவசரத்தில் ரெண்டு பை தான் எடுத்துகிட்டு வந்தோம், இன்னும் ரெண்டு பை கிடைக்குமா?
அதுக்கு என்னங்க, பெரிய பையாவே தந்துடுறேன், இல்ல சாக்கு பை கூட தரேன். இதோ வரேன்.
தம்பி, உங்கள் முதலாளி ரொம்ப கொடுத்து வச்சவர்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன்ன மாதிரி ஒரு நல்லவனை வேலைக்கு வச்சிருக்காரு.
அப்படி சொல்லாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு. டீ கொண்டு வரேன்.
சரி சரி வா, அவன் வரவங்களையும் வந்த வேலையை பார்ப்போம்.
ஏங்க நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்லை இல்லை, நாங்களே பார்த்துக்குறோம்.
அப்ப நான் டீ கொண்டு வரேன். பால் டீ நாட்டு சக்கரை. ஆ
ஆ ஆ.
ஏண்டி எங்கடிங்கிறத பர்னிச்சர் டிவி இதெல்லாம் காணோம்?
டேய் சக்கரை, ஏண்டா இங்க இருந்த ஜாமான் எல்லாம் எங்கடா?
நேத்து ராத்திரி உங்களை பார்க்க ரெண்டு பேர் வந்தாங்கய்யா. அவங்க தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா?
ரெண்டு பேரா? யாரா அது?
அது அவங்க மாஸ்க்லாம் போட்டிருந்தாங்கய்யா. நீங்க தான் வரவங்கள மரியாதையா கவனிக்க சொன்னீங்க. பால்ட்டி நட்சத்திரம்லாம் போட்டு கொடுத்தீங்கயா.
மாஸ்கா? டேய், வந்தவங்க திருடங்கடா.
திருடங்களா? ரொம்ப நல்லவங்க மாதிரி இருந்தாங்க.
டேய், முதல்ல நீ பொட்டி கட்டு, கிளம்பு. இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வராத.
முதலாளி, நான் எங்க போவேன்? உங்களை விட்டா எனக்கு யாரையுமே தெரியாதே.
அதனால தான் சகிச்சுக்கிட்டு இத்தனை நாள் இருந்தேன். முதல்ல நீ பொட்டியை கட்டு, கிளம்பு. மதி, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரேன். இவனை முதல்ல வீட்டை விட்டு அனுப்பு.
வீடே தொடச்சு போட்ட மாதிரி இருக்கு. சக்கரை, உடனே வீட்டை விட்டு வெளியே போ.
திடீர்னு துரத்தி விட்டாங்க. எங்க போறதுன்னு தெரியலையே. சரி, அப்படியே போவான். ஆண்டவா. ஏதோ சர்ச்சு மாதிரி இருக்குதே. ம், சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியல. வயிறு வேற பசிக்குது. சரி பாப்போம்.
அன்பார்ந்த இறை மக்களே, இன்னைக்கு ஞானத்தை பற்றி பார்க்கலாம். இந்த தலை சிறந்த கொடையை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார்.
அட கூப்பிடுறாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி போலாம்.
நாம பொருள் வாங்க கடைக்கு போறோம். ஊருக்கு போகணும்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம். அதே போல ஞானத்தை பெற்றுக்கொள்ள கடவுளை நோக்கி போறோமா?
ஓ, அப்ப இங்க ஞானம் கிடைக்குமா? அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம்.
சாலமோன் அரசின் கதை உங்க எல்லாத்துக்கும் தெரியும். உனக்கு என்ன வேணும்னு சாலமோன் கிட்ட கேட்டாரு கடவுள். அதற்கு சாலமோன் தனக்கு உலகத்திலேயே சிறந்த கொடையான ஞானத்தை கேட்டாரு.
கதை நல்லா இருக்கே. அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி போலாம்.
சாலமோனுக்கு ஞானத்தை தந்த கடவுள் மேலும் சிறந்த செல்வங்களை சாலமோனுக்கு கொடுத்தார். ஞானத்தை கடையில வாங்க முடியாது, கடவுளிடம் கேட்டால் தான் கிடைக்கும்.
அப்ப கடையிலேயே வாங்க முடியாது. சரி, எப்படின்னு ஃபாதர் கிட்ட கேட்போம்.
ஃபாதர், நான் ஒரு முதலாளி கிட்ட சின்ன வயசுல இருந்து வேலை செஞ்சேன். அவர் சொல்கிறத அப்படியே செய்வேன். இருந்தாலும் அவர் என்னை முட்டாள் ஞான சூனியம்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. நீங்கள் ஞானம் ஞானம்னு சொல்கிறீங்க, அப்படின்னா என்ன ஃபாதர்?
கடவுளுக்கு பயப்படுவதே ஞானத்தின் தொடக்கம்.
பயப்படுறதுனா திருடனை பார்த்து பயப்படுற மாதிரியா? கத்தியை வச்சு குத்தவரனை பார்த்து பயப்படுவோமே அது மாதிரியா?
நம்ம கடவுள் நீதியும் அன்பும் உடையவர். அவர் சொல்ற வார்த்தையை கேட்டு அதுபடி நடந்தாலே அதுதான் ஞானம் கிடைப்பதற்கு முதல் நிலை.
அப்ப கடவுள் என்ன செய்ய சொன்னாரு?
இந்தா இந்த விவிலியத்தை பொறுமையா படி. இதுல இயேசு சொல்லியிருக்க வார்த்தைப்படி நடந்தா ஞானம் உன்னை தேடி வரும்.
சரி ஃபாதர், படிக்கிறேன்.
தம்பி, உன் வீடு எங்க இருக்கு?
எனக்கு இப்ப யாருமே இல்லை ஃபாதர். அனாதைக்கா இடமே இல்லை. பஸ் ஸ்டாண்டு, பிளாட்ஃபாரம், பாரத்துக்கடியில் இது மாதிரி நிறைய இடம் இருக்கு.
தம்பி, நீ போக வேண்டாம். நம்ம செக்யூரிட்டி தங்குற இடத்துல தங்கிக்க. நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
நம்பிக்கையோட இந்த பைபிளை படி, உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். சரியா?
சரி ஃபாதர்.
எங்க உங்க செல்லுல ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. ஐடியில சாமுவேலுன்னு இருக்கு.
நமக்கு சாமுவேல்னு அப்படி யாரையும் தெரியாதே. சரி, ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
முதலாளி, நான் சக்கரை பேசுகிறேன். நான் திருமுழுக்கு வாங்கிட்டேன். இப்போ என் பேர் சாமுவேல். நான் உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டேன். நல்லது கெட்டது தெரியாமல் முட்டாளாக நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. படித்தா அறிவு வரும்னு நினச்சேன். ஆனால் கடவுள்கிட்ட கேட்டால் அறிவை விட உயர்வான ஞானம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பைபிளை படித்தேன். இயேசு சொன்னது போல் எல்லா விஷயத்தையும் நிதானமாக நீதியோட அன்போட செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ சர்ச்சில் இருக்க லைப்ரரிக்கு இன்சார்ஜாக இருக்கேன். நிறையா படிக்கிறேன். என்ன நானே சரி செஞ்சுக்கிறேன். கடவுள் எனக்கு எல்லாத்துலேயும் வழிகாட்டியாக இருக்காரு.
ச்சே, நம்ம சக்கரையா இவன் நம்ம கூட இத்தனை நாள் இருந்தோம், நம்ம அவனுக்கு நல்ல வழி காட்டலையே.
ஏங்க அவன் அட்ரஸை கேளுங்க, உடனே அவனை போய் பார்க்கணும். எவ்வளோ தெளிவாக பேசுகிறான் பார்த்தீங்களா? நாம தான் அவனை திருத்த முயற்சி செய்யாமல் திட்டிக்கிட்டே இருந்தோம். அவன்கிட்ட சாரி கேட்கணுங்க. வாங்க போகலாம்.
சரி வா போலாம்.